வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
இலங்கையை அதிர வைத்த நீதிமன்றத்துக்குள் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு. கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த சந்தேக நபர் கைது.
colombo புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திற்குள் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதை தொடர்ந்து பாதுகாப்பு மற்றும் நீதிமன்ற பாதுகாப்பில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகள் குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல் கும்பலைச் சேர்ந்த சஞ்சீவ குமார சமரரத்ன என்ற கணேமுல்ல சஞ்சீவ என்ற நபரே நீதிமன்றத்துக்குள் கொல்லப்பட்டுள்ளார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நேபாளத்தின் காட்மண்டுவில் இருந்து கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்த போது செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கணேமுல்ல சஞ்சீவ குடிவரவு குடியகல்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அதன்படி சந்தேக நபர் இன்று காலை பூசா சிறைச்சாலையிலிருந்து அளுத்கட நீதிமன்ற வளாகத்திற்கு நீதிமன்ற வழக்கொன்றிற்காக அழைத்து வரப்பட்ட போதே அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரி அருகில் சென்றாலும் ஒருவேளை சஞ்சீவின் சட்டத்திறனியாக இருக்கலாம் என்றே அநேகர் நம்பியுள்ளனர். இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முகமது அஸ்மான் சரிப்தீன் என்ற முப்பத்தி நான்கு வயதான நபரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கனியமணல் அகழ்விற்கு காவல்துறை உடந்தை, நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்திய செல்வம் எம்.பி.
கனியமண் அகழ்வு விவகாரத்தால் மன்னார் மாவட்டத்தில் மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் இன்று காலை பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சபையில் தெரிவி அறிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே செல்வம் அடைக்கலநாதன் இந்த விடயத்தினை எடுத்து கூறினார். மன்னாரில் கனிய மண் அகழ்வு சம்பந்தமான முயற்சி நடைபெறுகின்றது. அதற்கு மக்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். ஆனால் அங்கு நடைபெறும் கனிய மண் அகழ்விற்கு காவல்துறையினர் உடந்தையாக இருக்கின்றனர். இதனால் காவல்துறையினருக்கும் மக்களுக்கும் இடையில் கொந்தளிப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கின்றது. எனவே உடனடியாக அதனை நிறுத்தவும் பேச்சுவார்த்தை மூலம் இணக்கப்பாட்டிற்கு வர முடியும் என நினைக்கின்றேன் என தெரிவித்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா, மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இந்த விடயங்கள் தொடர்பாக கடந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரம் ஒன்று காணப்படுகின்றது. குறித்த அனுமதி பத்திரமானது சட்ட ரீதியாக வழங்கப்பட்டுள்ளதா என்று தெரியவில்லை. இது தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகருடன் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் சந்திப்பு.
இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகரான ஆண்ட்ரூ பேட்ரிக் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனை நேற்று செவ்வாய்க்கிழமை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் சுமந்திரனிடம் தற்போதைய அரசியல் நிலை தொடர்பாக கேட்டறிந்ததோடு வடக்கின் பொருளாதார நிலை மற்றும் சமூக பிரச்சினைகள் குறித்தும் கலந்துரையாடியுள்ளார். இதுகுறித்து பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் தனது எக்ஸ் தளத்தில் நேற்று நான் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரனை சந்தித்தேன். வடக்கின் அரசியல் முன்னேற்றங்கள், பொருளாதார மற்றும் சமூக பிரச்சினைகள் குறித்து விவாதித்ததாக நல்லிணக்கம் மற்றும் உள்ளடக்கிய நிர்வாகத்திற்கான இங்கிலாந்தின் உறுதிப்பாட்டை நான் மீண்டும் உறுதிப்படுத்தினேன் என்று பதிவிட்டுள்ளார்.
colombo புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிச் சூடு, சட்டத்தரணி போல் வேடமணிந்த பெண் ஒருவரும் உடந்தை.
colombo புதுக்கடை நீதிமன்ற எதிர்கூண்டில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்ட கணேமுல்லை சஞ்சீவவை படுகொலை செய்வதற்கு சட்டத்தரணி போல் வேடமணிந்த பெண்ணொருவரும் உடந்தையாக செயற்பட்டுள்ளமை போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சட்டத்தரணிகள் போல் வேடமணிந்து வந்த இருவர் குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை புத்தகத்தினுள் கைத்துப்பாக்கியை மறைத்து வைத்தே நீதிமன்றினுள் சென்று துப்பாக்கி சூட்டினை நடாத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் colombo குற்றத்தடுப்பு பிரிவு உள்ளிட்ட ஐந்து விசேட குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபரையும் அவருக்கு உதவிய நபரையும் போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். அதன் அடிப்படையில் தற்போது பெண்ணொருவர் உள்ளிட்ட இருவரின் புகைப்படங்களை போலீசார் வெளியிட்டு அவர்கள் தொடர்பிலான தகவல்களை தருமாறு பொதுமக்களிடம் கோரியுள்ளனர்.
நீதிமன்றத்தினுள் கூட பாதுகாப்பற்ற நிலை, பாதுகாப்பை பலப்படுத்த நாமும் ஒத்துழைப்பு வழங்குவோம் என சஜித் பிரேமதாச தெரிவிப்பு.
நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்த நாமும் ஒத்துழைப்பு வழங்குவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்று புதன்கிழமை உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இன்று நாட்டில் சட்டம் ஒழுங்குத்துறையில் பாரிய பிரச்சினை ஏற்பட்டு கொலைகள் இடம்பெற்று வருகின்றன. சிறு பிள்ளைகள் கூட மரணிக்கின்றனர். இதனால் பலமான தீர்வினை அரசாங்கம் வழங்க வேண்டும். அதற்கு எதிர்க்கட்சி என்ற வகையில் நாமும் ஒத்துழைப்பு வழங்க தயார்.
நீதிமன்றத்தினுள் கூட பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஒருவர் மரண பயத்துடன் நீதிமன்றத்துக்கு செல்வார் என்றால் அது பாரிய பிரச்சனை. அதனால் இது குறித்து அவதானத்தை செலுத்தி வலுவான தீர்மானங்களை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். சமூகத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெறக்கூடாது. சட்டம் ஒழுங்கை பலப்படுத்தும் அதிகாரமும் அரசுக்கு உள்ளதால் இவற்றை தடுத்து நிறுத்தி உடனடியாக இது தொடர்பாக விசேட அறிவிப்பினை வெளியிட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை குழந்தைகளின் ஆபாச புகைப்படங்கள் இணையத்தில் பதிவேற்றம். குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியகம் நீதிமன்றில் தெரிவிப்பு.
இலங்கை குழந்தைகளின் ஆபாசமான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் ஒன்லைனில் பதிவேற்றப்பட்டுள்ளதாக அமெரிக்க அரசாங்க நிறுவனம் ஒன்று பல முறைப்பாடுகளை தாக்கல் செய்துள்ளதாக குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியகம் தெரிவித்துள்ளது. இதனை குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியகம் நேற்று colombo தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. குழந்தைகளுக்காக பணியாற்றும் அமெரிக்க அரச நிறுவனமான N C M E C தொடர்புடைய முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளதாக குழந்தைகள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோகம் தடுப்பு பணியகம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. நாட்டில் குழந்தைகளின் ஆபாச புகைப்படங்கள் இணையத்தில் வெளியிடப்பட்டதாக கூறி அமெரிக்க அரசாங்க நிறுவனம் தாக்கல் செய்த இரண்டு முறைப்பாடுகள் தொடர்பாக குழந்தைகள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோகம் தடுப்பு பணியகத்தின் பெண் தலைமை ஆய்வாளர் சமந்தா நேற்று colombo தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனை அடுத்து குறித்த முறைப்பாடுகள் தொடர்பாக விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு colombo தலைமை நீதவான் நீதிமன்றம் சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு அதிர்ச்சி கொடுத்த தமிழ்நாட்டு முஸ்லிம் லீக் கட்சி.
தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் போட்டியிட இருக்கும் நிலையில் தற்போது கட்சியில் மாவட்ட செயலாளர்கள் உட்பட உட்கட்சி பதவிகளை நியமிக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. அத்தோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளையும் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கி விட்டதாக கூறப்பட்டது. அந்த வகையில் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைத்ததாக நேற்று செய்தி வெளியானது. தமிழக வெற்றிக் கழகத்துடன் முதல் கட்சியாக முஸ்லீம் லீக் கூட்டணி வைத்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அதனை அந்த கட்சியின் தலைவர் முஸ்தாபா மறுத்துள்ளார். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்தை நேரில் சந்தித்து விஜயின் அரசியல் வருகைக்கு வாழ்த்து தெரிவித்ததாகவும் இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு நன்றி என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இதன் மூலம் முஸ்லீம் லீக் கட்சி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்ததாக வந்த செய்திகள் உண்மை இல்லை என்பது தெரிய வந்துள்ளது.
தமிழ்நாட்டில் கடந்த அறுபது ஆண்டுகளாக தமிழுக்கு எந்தவித சேவையும் செய்யப்படவில்லை.
மத்திய அரசு பாரதியார் இலக்கிய படைப்புகளை தொகுத்த சீனி விஸ்வநாதனுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்படும் என்று அறிவித்துள்ள நிலையில் அவருக்கு வானவில் பண்பாட்டு மையம் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஆளுநர் ரவி கலந்து கொண்டு பேசினார். பாரதியார் ஒரு மிகப்பெரிய கவிஞராக இருக்கும் நிலையில் சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பங்கு என்பது அளப்பெரியது. நான் ராஜ்பவனுக்கு முதன் முதலாக வந்தபோது எத்தனையோ தலைவர்களின் சிலை இருந்த போதிலும் பாரதியாரின் சிலை மட்டும் இல்லாததால் முதன் முதலாக அந்த சிலையை திறந்தோம். tamil ஒரு பழமையான மொழி மட்டுமன்றி சொல் மற்றும் பேச்சு நடையில் ஆங்கிலத்தை விட சிறந்த மொழி. தாய்மொழிதான் ஒரு மனிதனை பிரகடனப்படுத்துகிறது. ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் tamil மொழியை அடக்கி ஆங்கிலத்தை பிரதானப்படுத்திய போதிலும் தன்னுடைய அடையாளத்தை tamil மொழி இழக்கவில்லை. ஆனால் இந்த பெருமைகளை நாம் இப்போதும் பின்பற்றி தொடர்கிறோமா? பாரதியார் போன்ற ஒப்பற்ற தலைவர்களின் பெருமையை பேசுவதையே கூச்சமாக நினைக்கின்றோம். கம்பர் மற்றும் வால்மீகி ஆகியோர் பற்றி நாம் பேசும்போது அவர்களை போற்றுகின்றோமா? தமிழ்நாட்டில் கடந்த அறுபது ஆண்டுகளாக தமிழர்களுக்கும் tamil இலக்கியங்களுக்கும் எந்தவித சேவையும் செய்யப்படவில்லை. இதுதான் உண்மை. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் tamil இலக்கியங்களுக்கும் எதுவும் செய்யாத போது தமிழ்நாட்டில் tamil tamil என்று பேச மட்டும் செய்கின்றார்கள். மேலும் இது எப்படி நியாயமாகும் என்றும் கூறியுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் அதிகரிக்கவுள்ள தண்ணீர் மற்றும் கவுன்சில் வரி பில்கள்.
உணவுப் பொருட்களின் விலை உயர்வு, விமான கட்டண உயர்வு மற்றும் தனியார் பள்ளி கட்டண உயர்வு ஆகியவற்றால் ஜனவரி மாதம் வரையிலான ஆண்டில் பிரித்தானியாவின் பணவீக்கம் கடுமையாக உயர்ந்துள்ளது. டிசம்பரில் ரெண்டு தசம் ஐந்து வீதமாக இருந்த விலை எதிர்பார்த்ததை விட அதிகமாக மூன்று வீதமாக உயர்ந்ததன் மூலம் கடந்த பத்து மாதங்களில் இல்லாத அளவுக்கு விலைகள் வேகமாக உயர்ந்துள்ளன. சமீபத்திய புள்ளி விவரங்களை தொடர்ந்து குறைந்த பணவீக்கத்திற்கு திரும்புவதற்கான வழிநோக்கி பயணிக்க வேண்டி வரும் என்று அரசாங்கம் எச்சரித்தது. ஆனால் பழமைவாதிகள் மற்றும் லிபரல் டெமோக்ராட்டுகள் தொழிற்கட்சியின் வரி உயர்வுகள் மற்றும் செலவீன திட்டங்களே சமீபத்திய உயர்வுக்கு காரணம் என்று வாதிட்டனர்.
கடந்த மாதம் உணவுப் பொருட்களின் விலைகள் உயர்ந்து வருவதால் சராசரியாக மளிகைப் பொருட்கள் வாங்குவதற்கான செலவு ஒரு வருடத்துக்கு முன்பு இருந்ததை விட மூன்று தசம் மூன்று வீதத்திற்கு அதிகமாக உள்ளது. இதேவேளை ஏப்ரல் மாதத்தில் எரிசக்தி கட்டணங்கள் அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படும் என அறிவிக்கப்படுகின்றது. தண்ணீர் மற்றும் கவுன்சில் வரி பில்கள் கூட இரண்டு மாதங்களில் உயரும் என்றும் இது வீடுகளின் வாழ்க்கை செலவை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏப்ரல் மாதம் முதல் அனைத்து வயதினருக்கும் குறைந்தபட்ச ஊதியத்தை அரசாங்கம் உயர்த்தியுள்ளது. சலுகைகள் மற்றும் மாநில ஓய்வூதியம் அதிகரிக்கும். ஆனால் சில வணிகங்கள், நிறுவனங்கள் அதிகரித்த செலவுகளை ஈடுகட்ட முயற்சிக்கும் போது அதிக ஊதியம் மற்றும் தேசிய காப்பீட்டின் உயர்வு வாடிக்கையாளர்களுக்கு விலைகளை அதிகரிக்கும் என்றும் எச்சரித்துள்ளனர்.
எங்கள் முதுகுக்கு பின்னால் யாரும் எதையும் முடிவு செய்யக்கூடாது. அமெரிக்கா ரஷ்யா இடையான பேச்சுவார்த்தை குறித்து ஜெலன்ஸ்கி எச்சரிக்கை.
நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாடு மீது ரஷ்யா போர் தொடுத்தது. மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் இப்போரை நிறுத்த முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். இது தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் ட்ரம்ப் தொலைபேசியில் பேசினார். இதற்கிடையில் சவுதி அரேபியாவில் நேற்று அமெரிக்கா ரஷ்யா உயர் அதிகாரிகள் சந்தித்து பேச்சுவார்த்தையை நடத்தினர். இதில் அமெரிக்கா வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ருபீனியோ, ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்கே லவ்ராவ் ஆகியோர் பங்கேற்றனர். பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் அழைக்கப்படவில்லை. இந்த பேச்சுவார்த்தை நான்கு மணி நேரம் நடந்தது. இதில் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் நல்லுறவை மேம்படுத்துவதற்கும் பணியாற்ற இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. விரைவில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் துருக்கிக்கு சென்றுள்ள உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்கா ரஷ்யா இடையேயான பேச்சுவார்த்தை குறித்து கூறிய போது, சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் பங்கேற்காததால் அதில் எடுக்கப்படும் எந்த முடிவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நியாயமானதாக இருக்க வேண்டும். பேச்சுவார்த்தைகளை நடத்த முன்வந்த துருக்கி உட்பட ஐரோப்பிய நாடுகள் இடம்பெற வேண்டும். எங்கள் முதுகுக்கு பின்னால் யாரும் எதையும் முடிவு செய்யக்கூடாது என்று நாங்கள் விரும்புகின்றோம் என தெரிவித்தார். உக்ரைனில் போரை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்பது குறித்து உக்ரைன் இல்லாமல் எந்த முடிவும் எடுக்க முடியாது. சவுதி அரேபியாவுக்கு செல்ல முடிவு செய்திருந்தேன். ஆனால் அந்த பயணத்தை மார்ச் பத்தாம் தேதி வரை ஒத்தி வைத்து ஒத்தி வைத்துள்ளேன். இதற்கிடையில் தேவைப்பட்டால் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஜனாதிபதி புதின் தயாராக இருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. மேலும் ரஷ்ய ஜனாதிபதி புதினை இந்த மாதத்தில் சந்திப்பேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.